Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து மெயினாக நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு பொருள் மட்டும் வச்சு தான் எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரகத்தையும் அவுரி இலை பவுடரையும் வச்சு எடுத்திருக்கோம். உங்களுக்கு வந்து அவுரி இலை வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை வாங்கி நல்லா வந்து வீ நிழல்லையே நல்லா உலர்த்திட்டு அதை வந்து இந்த மெத்தடில் வந்து நம்ம செய்யலாங்க. அந்த அளவு ஏன்னா எனக்கு வந்து கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சிச்சின்னா அந்த மாதிரி செய்யுங்க. எந்த ஒரு ஹேர் டையுமே நேச்சராக செய்யும்போது உங்களுக்கு எந்த ஒரு சின்னதாக கூட சைடு எஃபெக்ட் வராது. வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கடாயோ இல்லை அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து கருஞ்சீரகத்துக்கு நம்ம போட்டுக்கலாங்க. கருஞ்சீரகம் வந்து நான் ஏற்கனவே கருப்பு கலராக இருக்கிறனால சீக்கிரமாகவே நல்லா வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வறுபற்றும், நல்லா வந்து வறுத்துக்கலாம். ஏன்னா இது கூட வந்து நான் அவுரி இலை பவுடர் மட்டும் தான் வச்சு இந்த ஹேர் டை செஞ்சுருக்கேன். இது வந்து ரொம்ப லாங் லாஸ்டிங்காக உங்களுடைய ஹேரில் வந்து இந்த டை வந்து நல்லா பிடிச்சி நின்றுக்குங்க. அந்த அளவுக்கு செம்ம ரிசல்ட்டும் கொடுக்கும். ஏன்னா கருஞ்சீரகம் உங்களுக்கே தெரியும், முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். நம்ம நிறைய வீடியோஸும் நம்ம வந்து போட்டாச்சு. கருஞ்சீரக ஹேர் டை மாதிரி நிறைய மெத்தடில் வந்து நம்ம போட்டிருக்கோம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் எடுத்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஸ்பூன் நான் வந்து நீங்கள் அவுரி இலை பவுட்ரு எடுத்துக்கோங்க. எப்போவுமே வந்து அவுரி இலை பவுடரோட மெஷர்மெண்ட்டு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கணும். இப்போ இதையும் போட்டு நல்லா வந்து கருகிற அளவுக்கு வறுத்து நம்ம எடுத்துக்கணும். நல்லா கொஞ்சம் வந்து புகையாக வரும். நீங்கள் வந்து இப்போ இரும்பு கடாய் இல்லாட்டி வேறு ஏதாச்சும் வந்து அடிகனமான பாத்திரம் எடுத்து நீங்கள் தாராளமாக வந்து இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு புகை வருது அப்படின்னா ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வச்சுட்டு அப்பப்போ எடுத்து எடுத்து பண்ணும்போது சீக்கிரமாகவும் உங்களுக்கு கருப்பாகிடும். இப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து ரிசல்ட் வந்து லேட்டாக கிடைக்கிது, இல்லை ரிசல்ட்டே கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு நிறைய கிரே ஹேர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரிசல்ட் கொஞ்சம் லேட்டாக தாங்க கிடைக்கும். ஏன்னா லைட்டாக இளநரை அப்படிங்கும்போது சட்டுன்னு கிடைச்சிரும். ரொம்ப வந்து கிரே ஹேர் இருந்தால் கொஞ்சம் வந்து நேரம் ஒரு மாதக்கணக்கில் கூட உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம கெமிக்கல் ஹேர் டை வந்து போகாமல் இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடலுக்கு ரொம்பவே நல்லது, முடிக்கும் நல்லது, நம்மளுடைய ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. அதனால தான் இப்போ பாருங்கள், நல்லா கருகிற அளவுக்கு நான் வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. எப்போவுமே வந்து மிக்சி ஜாரோடய விடாமல் ஒரு பிளேட்டில் வந்து ஒரு வேஸ்ட்டாக இதுக்குன்னு ஒரு பிளேட்டு நீங்கள் வச்சுக்கிட்டு அதில் போடுங்க. ஏன்னா பிளேட் முழுசு நிச்சயம் கருப்பாக மாறிடும். இப்போ வந்து அதில் வந்து நம்ம ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஜாரு கூட நீங்கள் தனியாக வச்சுக்கிட்டிங்கன்னா பெஸ்ட்டுன்னு சொல்வேன். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா கருஞ்சீரகத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் பசை வந்து வர ஆரம்பிச்சிரும்.
எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப நைஸாக அரைக்க முடியுமானுங்கிறது சிரமம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ இப்போ நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஜலிக்க தேவை கிடையாது. ஆனால் நீங்கள் நம்ம எப்படினாலும் வந்து கொஞ்சம் பருப்பருன்னு இருந்துச்சுன்னு பாருங்களேன், அப்போ நீங்கள் நிச்சயமாக ஏதாவது ஒரு ஜல்லடை வச்சு நம்ம ஜலிச்சு எடுத்துக்கிட்டால் பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து நான் அரைச்சேன், எனக்கு வந்து நைஸாக இருக்குன்னு ஒரு ஃபீல் வரலை. ஸோ நான் வந்து ஒரு ஜல்லடை வச்சு நான் ஜலிச்சுக்கிறேன். இப்போ உங்களுக்கு நைஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க, ஒன்றும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். அவுரி இலை பவுட்ரு வந்து பர்பிள் கலர் வந்து நமக்கு வந்து சாதாரணமாகவே நீங்கள் வந்து ஒரு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டு பாருங்கள், நல்ல ஒரு பர்பிள், அதாவது டார்க்காக கிடைக்கும். இது வந்து இது ரெண்டுமே வந்து நம்ம கருஞ்சீரகத்தையும் அவுரி இலையையும் நம்ம சேர்த்துருக்கனால உங்களுக்கு நல்லா ஹேரில் வந்து பிடிச்சிக்கும். இதில் வேறு வந்து நம்ம ஒரு பவுட்ரு மட்டும்தான் ஆட் பண்ணுவோம், மிச்சம் எதுவுமே கிடையவே கிடையாது. இப்போ இந்த பவுட்ரு மிச்சம் ஆச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து லைட்டாக வெயிலில் மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வச்சுட்டு ஒரு நல்ல ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஏர் டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும். வேணுங்கும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது இருந்தால் இன்ஸ்டண்ட்டாகவும் நம்ம டக்குன்னு எங்கேயாச்சும் போகும்போது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அதாவது ஒரு சின்ன டம்ளரில் மட்டும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு ரெண்டு ஸ்பூன் வர்ற மாதிரி காஃபி பவுட்ரு போட்டுக்கலாம். நான் வந்து சன்ரைஸ் காஃபி பவுட்ரு ரெண்டு ரூபா பாக்கெட்டு தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அது வந்து சின்ன ஸ்பூனில் தான் நான் ரெண்டு ஸ்பூன் வரும். நீங்கள் வேறு எந்த பிராண்டடாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த காஃபி பவுட்ரை வந்து போட்டுக்கலாம். ஆனால் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராகவே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ப்யூர் காஃபி பவுட்ரு வேண்டாம். இப்போ இதை அப்படியே நம்ம போட்டாச்சு. ஏன்னா இது வந்து நமக்கு ஒரு கலர் கிடைக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். மற்றபடி இது வந்து காஃபி பவுடர்னால முடி வளருமா அப்படின்னு நீங்கள் டவுட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக வளரவே வளராது. ஜஸ்ட்டு நம்மளுடைய முடியில் வந்து அது வந்து பிடிச்சிக்கணும் அது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது. டீ பவுட்ரு கூட உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு யூஸாக இருக்கும், காஃபி பவுட்ரு யூஸ் ஆகாதுங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கும்போது இந்த காஃபி பவுட்ரு கூடவே நம்ம எடுத்து வச்சு நம்ம ஜலிச்சு வச்சு அந்த பவுடரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு ஒரு பதம் தெரியும் இல்லைங்களா, ஹேர் டை எவ்வளவு வருது அப்படின்னு. ஏன்னா இது நம்ம ரெஸ்ட்லங்கிறத விட போகிறோம், சும்மா ஆற வரைக்கும் தான் நம்ம விட போகிறோம். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய வந்து ஹேரில் எப்படி அப்ளை பண்ணணுமோ அந்தளவுக்கு நீங்கள் விட்டுக்கோங்க. இதை நல்லா பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணியாக இருந்து ஒரு மாதிரி கெட்டியாக வந்துடுச்சு. ரொம்ப கெட்டியாக வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேணாம். ஒரு ல ஒரு அளவுக்கு வந்து தண்ணியாக இருக்கும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். இது நல்லா ஆறின பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாயிரும். இதை நீங்கள் அப்படியே வந்து ஓரளவுக்கு, ஆனால் ரொம்ப கெட்டியாக இந்த இந்த ஹேர் டைவை யூஸ் பண்ணாதீங்க. ஓரளவுக்கு லிக்விடாக வர மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஒரு ப்ரஷ் வச்சுக்கோங்க. ப்ரஷ் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய தலையில் வந்து அப்ளை பண்ணுங்கள்.
இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளவோ தேவை அதை மட்டும் எடுத்துகிட்டு மிச்சம் அந்த இரும்பு கடாயிலே நீங்கள் விட்டுட்டு கூட ஒரு நாலு நாள் கழித்து மறுபடியும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டை வந்து இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம லிக்விடாக எடுத்துருக்கோம், வேறு எதுவுமே ஆயில் எதுவுமே நம்ம சேர்த்துக்க கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக வாஷ் பண்ணி தாங்க ஆகணும். நல்லா ஹேரில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு ஒரு முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் கூட நீங்கள் தாராளமாக விடலாம். ஏன்னா நம்ம ஹீட் பண்ணி தான் இதை வந்து செஞ்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு நிச்சயமாக சைட் எஃபெக்ட் வரவே வராது. நல்லா வந்து காஞ்ச பின்னாடி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஹேர் வாஷ் பண்ணும்போது ஹேரை வந்து ஃபால் பண்ணும், அதை டவுன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து உங்களுடைய ஹேரை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நீங்கள் வந்து அந்த நார்மலாக நீங்கள் வந்து வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு நாள் கழித்து நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். நல்ல மாதக்கணக்கில் கூட இந்த ஹேர் டை வந்து பிடிச்சி நின்றுக்கும். வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்மிலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.